சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளி வாயிலாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், குழப்பமான சூழ்நிலையில் விடுவிக்கப்பட்ட இஸ்ரேலிய கைதிகள், பாலஸ்தீன கைதிகளின் விடுதலையை தாமதப்படுத்திய இஸ்ரேல், காசா போர் நிறுத்தத்தில் ஆக்கப்பூர்வமான பங்கிற்கு கத்தாருக்கு நன்றி தெரிவித்த ஈரான், தளபதி முகமது டெய் பிறந்ததை உறுதிப்படுத்திய ஹமாஸ் தலைவர்களின் மரணம் குழுவை பலப்படுத்தும் என்று உறுதி, சிரியாவில் அமெரிக்க வான்வழி தாக்குதலில் முக்கிய தளபதி பலி, அமெரிக்காவின் இரும்பு குவிமாடம், டொனால்ட் ட்ரம்பின் அதிரடி நடவடிக்கை போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்க இருக்கிறோம். ஹமாசுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் அக்டோபர் 7, 2023 அன்று இஸ்ரேல் மீதான தாக்குதலின் போது கடத்தப்பட்ட 8 பாலஸ்தீன கைதிகள் விடுதலையின் மூன்றாம் கட்டமாக வியாழக்கிழமை விடுவிக்கப்பட்டனர். காசாவில் 482 நாட்கள் சிறைப்பிடிக்கப்பட்ட பின்னர் இவர்கள் இஸ்ரேலுக்கு திரும்பியிருக்கின்றனர். அவர்களில் 7 பேர் தெற்கு காசாவின் கான் யூனிஸில் நீண்ட குழப்பமான செயல்பாட்டின் பின்னர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது இஸ்ரேலினுடைய கோபத்தை தூண்டியிருக்கிறது. IDF கண்காணிப்பு சிப்பாய் அகம் பெர்கர் மற்றும் பொதுமக்கள் அர்பல் யெஹூட் மற்றும் ஹாடி மோசஸ் ஆகிய 3 இஸ்ரேலியர்களும் தாய்லாந்து நாட்டினரான தென்னா போங்சா, சத்தியன் சுவன்னாகம், ஸ்ரீ அவுன் வாட்சரா, சிதோவா பன்னாவத் மற்றும் ரம்னாவ் சுராசக் ஆகியோரும் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். கொல்லப்பட்ட ஹமாஸ் தலைவர் யாக்கியா சின்வாரின் அழிந்த வீட்டுக்கு வெளியே வியாழக்கிழமை மதியம் கட்டுப்பாடற்ற ஒப்படைப்பில் யெஹூட், மோசஸ் மற்றும் 5 தாய்லாந்துக்காரர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களின் விடுதலையின் போது நூற்றுக்கணக்கான முகமூடி அணிந்த துப்பாக்கி ஏந்தியவர்கள் மற்றும் பெரிய திரண்ட கூட்டத்தினர் அவர்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். 2 இஸ்ரேலிய சிவிலியன்களும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நீடித்த குழப்பமான சூழ்நிலையில் அவர்களை கொண்டு சென்ற வாகனங்களில் இருந்து பின்னர் செஞ்சிலுவை சங்கத்தின் வாகனங்களுக்கு செல்ல வேண்டி ஏற்பட்ட போது அவர்கள் துப்பாக்கி ஏந்திய கூட்டத்தினூடே நடக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகு விடுதலையான உடனேயே ஒரு அறிக்கையில் குழப்பமான ஒப்படைப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறினார். எங்கள் பணைய கைதிகளை விடுவிக்கும் போது அதிர்ச்சியூட்டுகின்ற காட்சிகளை நான் மிகுந்த தீவிரத்துடன் கண்டிக்கிறேன். ஹமாஸ் அமைப்பின் கற்பனைக்கு எட்டாத கொடுமைக்கு இது மேலும் சான்றாகும் என்றும் நெதன்யாகு குறிப்பிட்டிருந்தார். மேலும் குழப்பமான ஒப்படைப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாலஸ்தீன கைதிகளினுடைய விடுதலையை இஸ்ரேல் தாமதப்படுத்தியது. நெதன்யாகுவின் அலுவலகம் எங்கள் பணைய கைதிகள் அடுத்த வெளியீடுகளில் பாதுகாப்பாக அனுப்பப்படுவது குறித்த உத்தரவாதம் அளிக்கப்படும் வரை ஒப்பந்தத்தை தொடரப்போவதில்லை என்று கூறியது. குழப்பம் மீண்டும் நிகழாது என்று மத்தியஸ்தர்களிடமிருந்து உத்தரவாதம் கிடைத்த பின்னரே பாலஸ்தீனிய கைதிகளை இஸ்ரேல் விடுதலை செய்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் காசா பகுதியில் போர் நிறுத்தத்திற்கு உதவுவதில் கத்தார் அதிகாரிகளின் நேர்மையான மற்றும் ஆக்கபூர்வமான பங்கிற்கு ஈரானிய வெளியுறவு அமைச்சர் பாராட்டு தெரிவித்திருக்கிறார். வியாழக்கிழமை பிற்பகல் தோஹாவில் கத்தார் பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல் தானியுடன் நடத்திய சந்திப்பில் ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி இதனை தெரிவித்திருக்கிறார். இந்த சந்திப்பின் போது இருதரப்பு உறவுகளின் மேம்பாடு மற்றும் பிராந்திய வளர்ச்சிகள், பாலஸ்தீன பிரதேசங்களில் போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு பின் ஏற்பட்ட முன்னேற்றங்கள், தேர்தலுக்கு பின் லெபனானில் நிலவுகின்ற அரசியல் நிலைமைகள் உட்பட இரு தரப்புக்கும் பரஸ்பர ஆர்வம் இருக்கின்ற பல்வேறு தலைப்புகள் விவாதிக்கப்பட்டு கருத்துக்கள் பரிமாற்றப்பட்டிருக்கின்றன.
இஸ்ரேலிய ஆட்சியால் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் போது மேற்கொள்ளப்பட்ட பல மீறல்கள் குறித்தும் இதன்போது விவாதிக்கப்பட்டிருக்கிறது. சிரியாவின் முன்னேற்றங்கள், சிரியாவின் இறையாண்மை, ஸ்திரத்தன்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை ஆதரிப்பதை இரு நாடுகளும் வலியுறுத்தி இருக்கின்றன. ஈரானுக்கும் கத்தாருக்கும் இடையிலான சிறந்த உறவுகளை பற்றி குறிப்பிட்ட iran வெளியுறவு அமைச்சர், iran இஸ்லாமிய குடியரசு கத்தாருடன் பல்வேறு துறைகளில் உறவுகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புவதாகவும் வலியுறுத்தி இருக்கிறார். மேலும் காசாவில் போர் நிறுத்தத்தை அடையவும் இனப்படுகொலையை நிறுத்தவும் உதவுவதில் கத்தாரின் நேர்மையான மற்றும் ஆக்கபூர்வமான பங்கை அராக்சி பாராட்டியிருக்கிறார். பாலஸ்தீன தேசத்தின் சிறந்த உறுதிப்பாடு மற்றும் இஸ்ரேலிய ஆட்சிக்கு எதிராக நிற்கின்ற எதிர்ப்பை குறிப்பிட்டு சியோனிச ஆட்சியின் வாக்குறுதிகளை மீறியதன் பதிவை கருத்தில் கொண்டு உடன்படிக்கையை செயல்படுத்துவதை கண்காணிக்க வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். கத்தாரின் பிரதம மந்திரியும் வெளியுறவு அமைச்சரும் ஈரானுடனான உறவுகளை வளர்ப்பதற்கான தன்னுடைய நாட்டின் முயற்சிகளையும் வலியுறுத்தி இருக்கிறார். பிராந்தியத்தில் ஈரானின் சிறப்பு பங்கு அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை நிறுவுவதில் அதன் பங்களிப்பை பாராட்டியிருக்கிறார். பிராந்திய வளர்ச்சிகள் குறித்து தெஹ்ரானுக்கும் தோஹாவுக்கும் இடையே நெருக்கமான ஆலோசனைகள் மற்றும் உரையாடல்களை தொடரவும் இதன்போது இருதரப்பும் ஒப்புக்கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் அபு ஒபைதா, அல்கசாம் படைப்பிரிவின் தளபதி முகமது டெய்ப், மூத்த தலைவர்களான மர்வானிசா, ஹாசி அபுதாமா, ரேட் தபேட் மற்றும் ரஃபா சலாமா ஆகியோரின் மரணத்தை உறுதிப்படுத்தியிருக்கிறார். ஒபைதா முகமது டெய்ப்பின் மரணம் பாலஸ்தீன மக்களுக்கும் பரந்த அரபு மற்றும் முஸ்லிம் உலகிற்கும் ஒரு பெரும் இழப்பு என்று குறிப்பிட்டிருக்கிறார். அல்கசாம் படைப்பிரிவுகளின் தலைமை தளபதி முகமது டெய்ப் அவர்களினுடைய தியாகத்தை எங்களின் மக்களுக்கு நாங்கள் பெருமையுடன் அறிவிக்கிறோம் என்றும் அறிவித்திருக்கிறார். அவர்களினுடைய இறந்த சூழ்நிலை குறித்து அவர் விவரமாக குறிப்பிடப்படவில்லை. இருந்தாலும் இது ஜூலை மாதம் நடந்ததாக இஸ்ரேல் கூறியது குறிப்பிடத்தக்கது. ராணுவ தளபதி முகமது டெய்ப் கொல்லப்பட்டதை உறுதிப்படுத்திய ஹமாஸ் ஒரு புதிய அறிக்கையை வெளியிட்டது. அதன் தலைவர்களின் படுகொலை குழுவை வலிமையாக்கும் என்றும் எதிர்ப்பின் பாதையில் தொடர உறுதியளிக்கும் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறது. அவர்களுக்கு பின்னால் அவர்களின் அணுகுமுறை, தியாகங்கள் மற்றும் அவர்கள் சிந்திய ரத்தத்திற்கு விசுவாசமாக அவர்களின் பாதையை தொடர்வோம் என்று ஹமாஸ் உறுதியளித்திருக்கிறது. உலகெங்கிலும் இருக்கின்ற மசூதிகளில் வெள்ளிக்கிழமை கொல்லப்பட்ட தளபதிகளுக்கு இறுதி அஞ்சலிகளை நடத்துமாறும் அழைப்பு விடுத்திருக்கிறது. இந்நிலையில் ஏமனின் ஹவுத்தி கிளர்ச்சி குழுவின் அரசியல் பணியகம் அதன் ராணுவ தளபதி முகமது டெய்ப் கொல்லப்பட்டதை ஹமாஸ் உறுதிப்படுத்திய பின்னர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. தேசத்தின் மாபெரும் தியாகிக்கு நாங்கள் இரங்கல் தெரிவிக்கிறோம் என்று அந்த குழு தெரிவித்திருக்கிறது. தியாகிகளின் தலைவர்களின் ரத்தம் எதிர்ப்பினுடைய ஜோதியாகும். சூழ்நிலைகள் மற்றும் சவால்களை பொருட்படுத்தாமல் முழு வெற்றி அடைகின்ற வரை எதிர்ப்பை தொடர வேண்டும். ஹமாஸ் மற்றும் பிற பிரிவுகளுக்கு எங்கள் உறுதியான ஆதரவான நிலைப்பாட்டை நாங்கள் மீண்டும் உறுதிப்படுத்துகிறோம் என்றும் அந்த குழு தெரிவித்திருக்கிறது. இதற்கிடையே 2023 அக்டோபர் முதல் இஸ்ரேல் மருத்துவமனைகள் மீது 68 முறை தாக்குதல் நடத்தி இருப்பதாக லெபனானின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. லெபனானில் இருக்கின்ற சுகாதார அமைச்சகம் 2023 அக்டோபர் 8ஆம் தேதி முதல் ஹிஸ்புல்லாவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான மோதல் போக்கின் தொடக்கத்தில் இருந்து சுகாதார வசதிகள் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களை குறிக்கின்ற ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. இதில் இஸ்ரேல் 38 மருத்துவமனைகள் மீது 68 தாக்குதல்களை நடத்தியிருப்பதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதல்களில் மொத்தம் 16 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதோடு 74 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இதில் 25 வாகனங்களும் சேதமடைந்திருக்கின்றன என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மறுபுறம் சிரியாவில் அமெரிக்கா நடத்திய வான்வெளி தாக்குதலில் அல் கொய்தாவின் துணை அமைப்பின் மூத்த உறுப்பினரை கொன்றிருப்பதாக அமெரிக்க ராணுவம் தெரிவித்திருக்கிறது. வியாழனன்று வடமேற்கு சிரியாவில் வான்வெளி தாக்குதலில் அல் கொய்தாவுடன் இணைந்த குழுவின் மூத்த செயலாளரை கொன்றிருப்பதாக அமெரிக்க ராணுவம் கூறியிருக்கிறது. இந்த பகுதியில் இருக்கின்ற பயங்கரவாத குழுக்களை சீர்குலைக்கின்ற முயற்சியினுடைய ஒரு பகுதியாக இந்த வான்வெளி தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும், இந்த வான்வெளி தாக்குதலில் ஹூராஸ் அல்தீன் குழுவைச் சேர்ந்த முகமது சலா அல் ஜாஃபரின் மரணத்திற்கு வழிவகுத்தது என்றும் அமெரிக்க மத்திய கட்டளை ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. இறுதியாக உலகம் முழுவதும் வர்த்தக போரை தூண்டிவிட்டு விண்வெளி போருக்கு அமெரிக்கா தயாராகிறதா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. donald trump அமெரிக்க அதிபராக பதவியேற்ற பிறகு அடுத்த தலைமுறை ஹைப்பர்சோனிக், பாலிஸ்டிக் மற்றும் குரூஸ் ஏவுகணை அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதற்கு அமெரிக்கா தயாராகி வருவதை குறிக்கும் வகையில் தி iron dome அமெரிக்கா என்ற தலைப்பில் ஒரு நிர்வாக உத்தரவில் கையெழுத்திட்டார். எவ்வாறாயினும் இந்த முயற்சி ஆயுத போட்டிக்கு வழிவகுக்கும் என்ற கவலையை trump நிராகரித்திருக்கிறார். இந்த திட்டம் வலிமை மூலம் அமைதியை முன்னேற்றுவதை நோக்கமாக கொண்டிருக்கிறது என்று அவர் கூறுகிறார். இரும்பு குவிமாடம் என்ற பெயரில் வலுவான வான் பாதுகாப்பு அமைப்பு என்ற கருத்தை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியது இஸ்ரேல் தான். இது வான் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு உலக அளவில் அங்கீகரிக்கப்பட்ட வார்த்தையாக மாறியது. இருப்பினும் அமெரிக்காவின் அயன்டோம் திட்டம் என்பது இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பை விட மேம்பட்டதாக இருக்கும். அமெரிக்கா செய்து வருகின்ற அயன்டோம் திட்டமானது நீண்ட தூர ஏவுகணை தாக்குதல்களை நடுநிலையாக்கும் திறன் கொண்டதாக இருக்கும். ஏனென்றால் இஸ்ரேலை போலல்லாமல் அமெரிக்கா அண்டை நாடுகளிடமிருந்து உடனடி அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளவில்லை. அதன் எதிரிகள் அதன் எல்லைகளில் இருந்து வெகு தொலைவில் இருக்கிறார்கள். ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளால் அமெரிக்கா மிகப்பெரிய அச்சுறுத்தலை எதிர்கொள்கிறது. ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் கடந்த 40 ஆண்டுகளில் உருவாக்கப்பட்ட மிகவும் மேம்பட்ட ஏவுகணை தொழில்நுட்பத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றன. இந்த ஏவுகணைகள் ஹைப்பர்சோனிக் வேகத்தில் வளிமண்டலத்தில் சறுக்குகின்றன. ஏவப்பட்ட பிறகு அவற்றின் முன்னரே தீர்மானிக்கப்பட்ட பாதையை கூட மாற்றலாம். பாலிஸ்டிக் ஏவுகணைகளைப் போலன்றி அவை கணிக்கக்கூடிய வில் அல்லது எறிகணை பாதையை பின்பற்றுவதில்லை. இதனால் அவற்றை கண்டறிவது மிகவும் கடினம். இதன் விளைவாக அவர்கள் ஏவுகணை எதிர்ப்பு பாதுகாப்பு அமைப்புகளை திறம்பட தவிர்க்கிறார்கள். ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளின் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள அமெரிக்கா அதிக திறன் கொண்ட வான் பாதுகாப்பு அமைப்பை உருவாக்க தயாராகி வருகிறது. ட்ரம்பின் உத்தரவுப்படி 60 நாட்களுக்குள் இரும்பு குவிமாடத்திற்கான திட்டத்தை உருவாக்குமாறு பாதுகாப்பு செயலர் பீட் ஹெக்சேத் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார். ஏவுகணை பாதுகாப்பு தொழில்நுட்ப மேம்பாடு, திறன்கள் மற்றும் செயல்பாடுகளில் நட்பு நாடுகள் மற்றும் கூட்டாளர் நாடுகளுடன் இருதரப்பு மற்றும் பலதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதையும் இந்த உத்தரவு வலியுறுத்துகிறது. 2026 நிதியாண்டு பட்ஜெட் முன்மொழிவை இறுதி செய்வதற்கு முன்பு அயன்டோம் திட்டத்திற்கு நிதியளிப்பது குறித்த பரிந்துரைகளையும் trump கேட்டிருக்கிறார். திங்கட்கிழமையன்று கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களிடம் உரையாற்றிய trump, நாங்கள் மற்ற நாடுகளை பாதுகாக்கிறோம், ஆனால் நாங்கள் நம்மை பாதுகாத்துக் கொள்ளவில்லை. அமெரிக்கா தனது மண்ணில் எந்த ஒரு வெளிநாட்டு விமான தாக்குதலையும் இடைமறித்து அத்தகைய அச்சுறுத்தல்களுக்கு எதிராக அதன் குடிமக்களையும் முக்கியமான உள்கட்டமைப்பையும் பாதுகாக்கும் என்று தெரிவித்திருக்கிறார். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.